பிரான்ஸ் நாட்டில் தமிழ் தம்பதியினர் செய்த மோசடி செயல் ஒன்று வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் பலருக்கு சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்ஸ் பொண்டி பகுதியில் வசித்து வந்த வவுனியாவை சேர்ந்த 39 வயது ஆணும் 36 வயது பெண்ணும் அரச சலுகைகளை ஏமாற்றி பெறுவதற்காக தீட்டிய திட்டம் இது. சட்டப்பூர்வமாக திருமணம் முடித்த இவர்கள் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும் தனிநபர் பெற்றோருக்கான உதவித்தொகையை பெறுவதற்காக போலியாக விவாகரத்து செய்து கொண்டனர். விவாகரத்து பெற்றதாக காட்டி கணவன் ஒரு வீட்டிலும் மனைவி ஒரு வீட்டிலும் தனித்தனியாக வசிப்பதாக பதிவு செய்து இருவருக்கான அரசு வீட்டு வாடகை மானியத்தையும் பெற்றுள்ளனர். ஆனால் உண்மையில் கணவன் தனது பெயரில் உள்ள வீட்டை விசா இல்லாத அகதிகளுக்கு சட்டவிரோதமாக வாடகைக்கு விட்டுவிட்டு மனைவியின் வீட்டில் அவரோடு ரகசியமாக வாழ்ந்து வந்துள்ளார். இதன் மூலம் அரச மானியம், சட்டவிரோத வாடகை வருமானம், பிள்ளைகளுக்கான பராமரிப்பு தொகை என பெரும் தொகையை சுருட்டியுள்ளனர். கடந்த வாரம் ஒரு நாள் அதிகாலை 3 மணிக்கு அதிரடியாக சோதனையிட்ட பிரான்ஸ் போலீசார் இருவரையும் ஒரே வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். இப்படி பல மோசடிகள் பிரான்ஸ், பிரித்தானியா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் தமிழர்கள் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.